ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஆரி ஒர்க்கில் ஒரு நெக்கு பேட்டர்ன் தான் எப்படி நம்ம வந்து கையால் வரைகிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைனை வந்து நான் அப்படியே வரைய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா A3 paper எடுக்கணும். ஓகேவா? இது நார்மலாக நீங்கள் சின்ன பேப்பர் எடுக்காதீங்க, A3 paper எடுங்க. அப்படி உங்கள்கிட்ட A3 paper இல்லைன்னா நீங்கள் வச்சுருக்கிற நோட் புக்கிலேருந்து சென்டர் பேஜை நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க, அதை பிரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது A3 சைஸுக்கு வந்துடும். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா இந்த நெக்கு வந்து ஒரே டைமில் ரெண்டு ஃபுல் நெக் வரையணும்னு அவசியம் இல்லை. நம்ம பாதி வரைஞ்சிட்டு பாதி வந்து கார்பன் வச்சு வரைஞ்சிக்கலாம். ஸோ இதில் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லித்தரேன். கார்பன் இல்லாமையே சுத்தமாகவே கார்பன் யூஸ் பண்ணாமல் எப்படி வரைகிறதுன்றது ஃப்யூச்சர் வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நோட் புக்கிலேருந்து சென்டர் பேஜை வந்து நான் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே வந்து ஒரு சாரி ப்ளவுஸ் ஃபுல்லாக டிசைன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பேப்பராக எடுத்து உங்களோட சாரி ப்ளவுஸில் ரெடி அளவு இருக்குது இல்லையா, ஷோல்டர், ஆமுல், மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு இதெல்லாம் கட் பண்ணி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ட்ராயிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். பட் இதில் வந்து நெக்கில் மட்டும்தான் டிசைன் வருது, அதுக்கப்புறம் எந்த டிசைனுமே கிடையாது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா பாதி ஒரு சைடுக்கு வரைஞ்சிட்டு இன்னொரு சைடை வந்து கார்பன் வச்சு ட்ரேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா நெக்கோட சைஸு வந்து நம்ம மார்க் பண்ணி அதை வந்து வெட்டி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், இல்லை அப்படியே வரைஞ்சி வச்சுக்கிட்டாலும் போதும். இதுக்கு மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு நெக்கு மட்டும் மார்க் பண்ணால் போதும். ஏன்னா இந்த டிசைன் நெக்கில் மட்டும்தான் இருக்குது, ஃபுல்லாக இல்லை. அதனால் நம்ம நெக்குக்கு மட்டும் மார்க் பண்ணணும். ஷோல்டரோட அகலம் மார்க் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ இதில் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நான் அது வந்து இது செய்கிறேன். இவங்களோட கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 இன்ச்சு. ஸோ இதோட லென்த்து பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து 2.75 வச்சோம், கீழே வந்து 3.25 வைக்கிறேன். ஏன்னா கழுத்து வந்து நேராக இல்லாமல் கொஞ்சம் கீழே வளைஞ்சி வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. இப்போ இதை வந்து எல் ஷேப்பில் நம்ம வந்து கோடு மார்க் பண்ணிக்கணும். நீங்கள் ரூலர் யூஸ் பண்ணிக்கோங்க, நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். இது ஏன் எல் ஷேப்புக்கு நான் கோடு போடுறேன்னா, எல் ஷேப்புக்கு நம்ம கோடு போட்டுட்டு அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்தோன்னா நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், அதனால தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த டிசைனை, இந்த டிசைன் கிடையாது, எந்த மாதிரியான ஒரு டிசைனுமே நீங்கள் ஈஸியாகவே மேக் பண்ணலாம். இப்போ இது வரைஞ்சாச்சு. இதில் ஒரு சின்ன ஒரு கேர்வ் மட்டும் போட்டுக்கிறேன். நம்ம ஃபுல்லாக ரவுண்டு வரையணும்னு அவசியம் இல்லை. இந்த எல் ஷேப் சந்திக்கிற இடத்துல மட்டும் ஒரு சின்ன கேர்வ் போட்டால் போதும். இப்போ இதை கட் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், இல்லை அப்படியே நம்ம வந்து ட்ராயிங்கை ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம்தான்.
ஆனால் நீங்கள் A4 size பேப்பரோ இல்லை A3யோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களோட கழுத்து வரைக்குமாவது அந்த பேப்பர் இருக்கணும். நீங்கள் அதை விட தாண்டி டீப் நெக் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் மற்ற பக்கமாக அப்படி ஸ்ட்ரெயிட் பீஸில் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லை பெரிய ஷீட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க ட்ரேஸ் பேப்பர். இப்போ அடுத்தது வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நான் இந்த ஃபுல் வளைவுக்கும் நான் மார்க் பண்ண போகிறேன். ஏன் ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன்னா இந்த டிசைனில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 லைன் செயின் இருக்குது, அப்புறம் சுகர் பீட்ஸ் இருக்குது, அப்புறம் ஸ்டோன் செயின், சுகர் பீட்ஸு இதுகளெல்லாம் இருக்குது. அதை நம்ம அதில் இருக்கிற மாதிரியே போடணும்னு அவசியம் இல்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுனால மாற்றிக்கலாம். அப்போ பார்டர் வந்து அரை இன்ச்சு இருக்கிறனால அரை இன்ச்சை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கிறேன். இப்போ டிசைனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேன். சென்டரில் பார்த்திங்கன்னா 3 திலக ஷேப் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு முக்கியம். பாதி சைஸு தான் வரைய போகிறேன் அப்படின்னும் போது இந்த சென்டரில் பாதி சைஸுக்கு தான் அந்த திலக ஷேப் ஸ்டோன் தெரியணும், ஃபுல்லாக தெரியக்கூடாது. மிச்ச பாதி வந்து அந்த பக்கமாக வரப்போகுது. ஓகேவா? அதனால் நான் ஒரு ஸ்டோனே யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டோன் வச்சு தான் இந்த ஒர்க் நடக்க போகுதுன்றனால அதே சைஸ் ஸ்டோனை யூஸ் பண்ணுறேன். மேலே கொஞ்சம் இடம் விட்டுட்டு பாதிக்கு மட்டும் வரைகிறேன். அந்த ஷேப்பை பாதிக்கு வரைஞ்சால் போதும், ஏன்னா பாதி அந்த பக்கம் வரப்போகுது, சென்டரில் வரணும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? இப்போ இதை சுற்றி நம்ம வரையணும்னு அவசியம் இல்லை. ரேண்டமாக அதில் வந்து சுகர் பீட், ஸ்டோன் செயின் இந்த மாதிரி போடும்போது ஷேப் வந்துடும். இருந்தாலும் சிம்பிளாக லைட்டாக அந்த கர்வை வந்து வரைஞ்சிக்கிறேன் நான். ஏன்னா நம்ம ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக. நீங்கள் ட்ரேஸ் பண்ணும்போது, துணியில் ட்ரேஸ் பண்ணும்போது இந்த அவுட்டரில் இருக்கிற லைன் வரையணும்னு அவசியம் இல்லை, உள்ளுக்கு இருக்கிற ஸ்டோன் லைன் வரைஞ்சாலே போதும். ஏன்னா அதை சுற்றி சுற்றி நம்ம போடும்போது நம்மளுக்கு அந்த ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி ஃபினிஷிங் வந்துடும். ஓகே, இந்த திலக ஷேப் முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு திலக ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதே ஸ்டோனை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இந்த சென்டரில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? அப்போ அதே ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சைஸ் ஸ்டோனை வந்து யூஸ் பண்ணி அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து உள்ளே வரைஞ்சிக்கோங்க. ஆனால் மேலே கீழே சைடில் எல்லா பக்கமும் பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வரையலாம்.
இப்போ கொடி ஷேப்பு. ஸோ இதிலிருந்து இந்த ஷார்ப் எட்ஜு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அதுலேருந்து அந்த கொடி ஷேப்பை வரைகிறேன். அதில் வளைவு எப்படி இருக்கோ பார்த்து அதே மாதிரி போட்டுக்கலாம். ரைட், ஒரு கொடி ஷேப் வந்து மேலேருந்து கீழே வளையுது, இன்னொரு கொடி ஷேப் வந்து கீழே இருந்து மேலே போகுது. ஸோ அதை பார்த்து இப்போ வரைகிறேன். ஓகே, வரைஞ்சாச்சு. இப்போ இன்ச் டேப் வச்சு எத்தனை இன்ச்சுக்குள்ளே அந்த கொடி ஷேப் முடியுது அப்படின்றத பார்த்துக்கிறேன். அதால் ஃபுல்லாகவே நான் என்ன செய்ய போகிறேன், 1 இன்ச்சு சைஸுக்கே மார்க் பண்ணிடலான்னு இருக்கேன். இப்போ ஃபுல்லாக 1 இன்ச்சு சைஸுக்கு மார்க் பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த கொடி ஷேப் இருக்குது பாருங்கள், நான் வரைஞ்சது அது எத்தனை இன்ச்சுக்கு இருக்குது அப்படின்றது அகலத்தையும் செக் பண்ணிக்கிறேன். அப்போ 1 இன்ச்சும் ஒரு டாட்டு, அந்த 1 இன்ச்சு ஒரு கோடு வரைக்கும் இருக்குது. அப்போ அதையும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்படி மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொடி ஷேப்பை போடும்போது எல்லா கொடி ஷேப்பும் ஒரே ஈவன் சைஸாக வரும். இந்த மார்க் பண்ணதை விட்டு வெளியில் போயிடக்கூடாது, அது உள்ளடங்கியே நம்ம அந்த ட்ராயிங்கை முடிச்சிடணும். ஸோ வெளியில் இங்கே கீழே சைடில் அங்கெல்லாம் போயிடக்கூடாது. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம அந்த ட்ராயிங்கை கம்ப்ளீட் பண்ணணும். மறுபடியும் ஒரு திலக ஷேப் வருது. அப்போ திலக ஷேப் வருது பார்த்திங்களா, அந்த திலக ஷேப்பு எத்தனை இன்ச்சஸுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறேன். அதுவும் 1 இன்ச்சு ஒரு கோடுக்கு இருக்குது. அப்போ அதை மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே இப்போது 1 இன்ச்சு ஒரு கோடு தான். அப்போ மொத்தமாகவே நான் வந்து மார்க்கிங்கை போட்டுக்கிறேன். இப்போ ஃபுல்லாகவே மார்க் பண்ணிட்டேன் இல்லையா. இந்த 1.25 இன்ச்சுக்கு இந்த சென்டரில் இந்த திலக ஷேப் ஸ்டோனை வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ரேண்டமாக மார்க் பண்ணாமல் அந்த ஸ்டோனை வச்சே மார்க் பண்ணிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் திலக ஷேப்பு வரையணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் நான் சும்மா ஜஸ்ட்டு லைட்டாக வரைஞ்சிக்கிறேன். இப்படி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு செய்யும்போது எல்லா ட்ராயிங்கும் ஈவனாக நமக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆனாலுமே ஃபைனலாக மறுபடியும் அதே ஒரு டச்சப் மாதிரி பண்ணிட்டோன்னா எல்லாமே ஈவனாக இருக்கும் பார்க்கும்போது. ஸோ ஈஸி, ட்ராயிங்கே ஈஸியாயிரும் உங்களுக்கு. இப்போ 3 டாட்டு மேலே டச் ஆகணும். இந்த பக்கம் ஒரு டாட் வச்சுருக்கேன், கீழே ஒரு டாட், அதை டச் ஆகணும். டச் ஆகிற மாதிரி இந்த கர்வ் போட்டால் சரி. நான் லைட்டாக தான் வரைகிறேன், ஏன்னா மறுபடியும் நம்ம அழிச்சிட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ கீழே. ஸோ எல்லாமே நான் ஆல்ரெடி மார்க் பண்ணனால அந்த மார்க்கிங் அடையாளத்தை வச்சு வச்சு நம்ம செய்துட்டால் போதும். ஸோ இது ஃபுல்லாகவே இப்படி தான் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இப்போ இது ஃபுல்லாகவே வரைஞ்சி முடிச்சாச்சு இல்லையா? இப்போ டச்சப் பண்ண போகிறேன். டச்சப்னால் என்னென்னா, அங்கங்கே லைட்டாக அந்த டார்க் பண்ணி ஒரு மாதிரி வெளியிலலாம் பிசுறு பிசுறாக அந்த கோடெல்லாம் போட்டிருக்கல்ல, அதை கொஞ்சம் நீட்டாக வரைய போகிறேன். எங்கெல்லாம் வந்து ஷேப்பு பர்ஃபெக்டாக இல்லையோ அதெல்லாம் அழித்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ரேண்டமாக அப்படியே மேனுவலாக வரைஞ்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஷார்ப் எட்ஜஸ்ஸு அதெல்லாமே வந்து பர்ஃபெக்டாக போடுறேன். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு அந்த திலக ஷேப்பாக இருக்கட்டும், கொடி ஷேப்பாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது அந்தந்த இடத்துல அந்தந்த சைஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வளைவு இதெல்லாம் வந்து கொஞ்சம் டார்க் பண்ணிக்கிறேன். எங்கெல்லாம் வந்து சரியாக இல்லையோ அதெல்லாம் லைட்டாக அழிச்சிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் டார்க் பண்ணி கொஞ்சம் தெளிவான இமேஜாக பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபுல்லாகவே இப்படி தான் செய்யணும். இப்போ இது ஃபுல்லாகவே வரைஞ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இல்லையா? இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் சின்ன சின்னதாக இலை ஷேப்புக்கு போட்டிருக்கு. இது வந்து நம்ம இலை ஷேப்புக்கு அதில் இருக்கிற ஸ்டிச்சை போட போகிறோன்னா அந்தந்த இடத்துல நமக்கு விருப்பமான இடத்துல அதில் இருக்கிற மாதிரியே நம்ம இந்த இலை ஷேப்பை வரைஞ்சிக்கலாம். அப்படி நீங்கள் அது போடலை அப்படின்னு சொன்னால் டைரெக்டாகவே ஸ்டோனை உங்களுக்கு விருப்பமான இடத்துல வச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா அங்கேயே க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்சும் காட்டுறேன். இப்போ ஸ்டோன் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கொடி ஷேப்பெல்லாம் நான் அழிக்கிறேன். ஏன்னா இது வரையணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டிச்சு போட போகிறீங்கன்னு சொன்னால், இல்லை வேறு வேறு ஃப்ரெஞ்சு நாட்டு, லாங் ஃப்ரெஞ்சு நாட்டு அந்த மாதிரி போட போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோன் தான் ஒட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே உங்களுக்கு எங்கெல்லாம் ஸ்டோன் வைக்க விருப்பமோ வச்சு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு சூட் ஆகுதான்றது பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் அந்தந்த இடத்துல அப்படியே க்ளூ போட்டு ஒட்ட வேண்டியது தான். இதுக்கு வரையணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. இப்போ இது ஒரு பக்கம் வரைஞ்சாச்சு. இன்னொரு பக்கம் நமக்கு வேணும் இல்லையா? நம்ம துணியில் வரையும் போது இன்னொரு பக்கமும் தேவை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, பேப்பரில் வரைகிற கார்பனை வந்து அந்த மெழுகு இருக்குது இல்லையா, அது வந்து பேப்பரில் படுற மாதிரி வைக்கணும் நீங்கள். அது ரொம்ப முக்கியம். மாற்றி வச்சிங்கன்னா யூஸ் இல்லை. வச்சுட்டு வேணால் பின் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் டைட்டாக இப்படியே பிடிச்சிட்டே வரையலாம். நான் ஒரு பின்னும் பண்ணல, அப்படியே தான் வரைய போகிறேன். ஜஸ்ட்டு இந்த லைன்லாம் இருக்குல்ல அதை போட்டுக்கிறேன். ஃபுல் லைனும் போடலை, அந்த ரவுண்டு ஷேப்புக்கு இருக்கிற அந்த வளைவை மட்டும்தான் போட போகிறேன். பட் அதை வந்து நம்ம அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு வரையணும்னு அவசியம் இல்லை. ரூலர் யூஸ் பண்ணி அந்தந்த இடத்துல கோடு மாதிரி போட்டுட்டு அந்த கேர்வ் வரைய இடத்துல மட்டும் நம்ம அதுக்கு மேலே அப்படியே வரைஞ்சிக்கலாம்.
அதே மாதிரி இந்த பார்டர் வரையணுன்றது கட்டாயமும் இல்லை. ஃபஸ்ட்டு லைன் நெக்கோட லைன் இருக்குது பார்த்தீங்களா, அது கம்பல்சரி வரையணும். இப்போ அடுத்தது இப்போ பார்டர் லைன் வரைகிறோம் பார்த்தீங்களா, ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு வரைஞ்சோம் இல்லையா, அது வரையணும்னு கட்டாயம் இல்லை. பட் வரைஞ்சால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ இதில் இருக்கிற டிசைனை அப்படியே நம்ம வந்து அந்த பேப்பருக்கு மேலேயே வரைய வேண்டியதுதான். டக்குன்னு அப்படியே ரிமூவ் பண்ணிடக்கூடாது, லைட்டாக தூக்கி பார்க்கணும் எல்லா பக்கமும் அச்சு விழுந்திருக்கான்றது. ஏன்னா டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு இடத்துல வரைய மறந்துட்டாலும் அச்சு விழுகாது. அதனால் இப்போ பாருங்கள், இந்த டிசைன் எவ்வளோ அழகாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் வந்துருச்சு. ஆனால் நான் ஒரு பக்கம்தான் வரைஞ்சேன், ஓகேவா? அப்படியே அழகாக அந்த நெக்கோட ஷேப்புக்கு அப்படியே டிசைன் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்ம drawing வந்து இவ்வளோ தான் ஆரி ஒர்க்குக்கு. நம்ம ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. நீங்கள் வரைகிற ஒவ்வொரு விஷயமும் டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு வரைஞ்சிங்கன்னா எல்லா சைஸும் ஈவனாக இருக்கும். ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் இன்னொரு ஒரு பக்கம் வரைஞ்சி முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் கார்பன் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் drawing வந்துடும். ஸோ நீங்களும் இதே மாதிரி வேறு ஏதாவது டிசைன் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.